Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, iconic test series start ஆகும் போது 5 test matches in England, India versus England. Real cricket, purest form of கிரிக்கெட்னா test match தான். And 5 test match Leeds, Birmingham, Lord's, Old Trafford and Oval, 5 இடத்துல நடக்க போகுது. Interesting test matches are coming. And இப்போ தான் சவுத் ஆஃப்ரிக்கா கப்பு ஜெயிச்சாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு 2 எடிஷன் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இந்தியா ஃபைனல் விளாண்டாங்க. நியூசிலாந்தை தோத்தாங்க 2021 நினைக்கிறேன். 2023ல் ஆஸ்திரேலியாட்ட தோத்தோம். 2025ல் குவாலிஃபை ஆகலை. பட் இந்த டெஸ்ட் சீரீஸ்லேருந்து தான் திருப்பி அடுத்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுது இந்தியாவுக்கு. Test match is very very important for India. Next cycle start ஆகிறதுக்கு ஒன்று, நெக்ஸ்ட் ஃபைனலுக்கு போகிறதுக்கு ஒன்று. அண்ட் இங்கிலாந்தை வந்து கடந்த 20 வருஷம் ஒரே ஒரு வாட்டி 2007ல் ஜெயிச்சிருக்கோம். சீரீஸ் சொல்கிறேன், இன் இங்கிலாந்து 1-0, அதுவும் டிராவிட் கேப்டன்சியில். Lot of things at stake. Right, இப்போ என்ன பேச போகிறேன், நீ இங்கிலாந்தை பற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவோம். இங்கிலாண்டோட ஸ்குவாட் எப்படி இருக்குது, என்ன எதிர்பார்க்கலாம், என்ன அப்படின்னு. அண்ட் இங்கிலாந்து வந்து இப்போ ரீசெண்டாக 2-1 ஜெயிச்சாங்க நியூசிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச். ஆமாம், அதுவும் நியூசிலாந்தில் போய் டிசம்பர் 2024ல். பீட்டிங் இங்கிலாந்து இன் இங்கிலாந்து வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. பொதுவாகவே ஆஷஸ்லேயே கூட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க நிறைய வாட்டி ஆஸ்திரேலியா. எந்த டீம் போனாலுமே கஷ்டம் தான் படுவாங்க. பட் இந்த வாட்டி most inexperienced bowling attack. Yes, ஏன்னா ஆண்டர்சன் ரிட்டையர் ஆகிட்டாரு, கிறிஸ் ஸ்டூவர்ட் பிராடும் ரிட்டையர் ஆகிட்டார். அந்த 20 வருஷமாக இவங்களோட டாமினன்ஸ் தான் நிறையா இருந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். Bowlers have to take 20 wickets. 5 test மேட்ச்சில் 100 விக்கெட் எடுக்கணும், அப்போ தான் 5 டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்க முடியும். ஸோ அஃப்கோர்ஸ் 5-0 வராது, whatever the score line maybe. And இந்த வாட்டி ரொம்ப weak bowling attack, inexperienced bowling attack. அதே சமயத்தில் நம்ம சைடில் பார்த்தாலும் விராட் கோலி இல்லை, ரோஹித் சர்மா இல்லை, அஸ்வின் இல்லை. Ashwin the batsman, Ashwin the bowler கூட அவ்வளோ மிஸ் பண்ண மாட்டோம் இங்கிலாந்தில். Ashwin the batsman will be very useful. Anyway, Rohit Sharma, Kohli இல்லை, அங்கே ஆண்டர்சன் பிராட் இல்லை. அவங்ககிட்ட போலர்ஸ் வீக்கு, நம்மகிட்ட பேட்டிங் வீக்காக போக போக தான் தெரியணும். ஏன்னா நல்ல பேட்டிங் லைன் தான் கொண்டு போயிருக்காங்க. நம்ம shubmangill தான் லீட் பண்ண போகிறாரு. saisudarshan ஆட்டோ, ஜெஷ்வால், கே ராகுல், கே கருண் நாயர், ரிஷப் பந்த். ரைட், அதை பற்றி தனியாக அப்புறம் பேசுவோம். இங்கிலாண்டோட 14 மெம்பர் யார் யாருன்னு சொல்லிட்டு இவங்களோட போலிங் அட்டாக் என்ன பண்ணணும்னு என்ன ஒப்பீனியன் சொல்லிடுறேன். 14 மெம்பர் ஸ்குவாட், 4 பேட்ஸ்மேனுங்க. ஆமாம், Ben Duckett, Jack Crawley, Joe Root and Harry Brook. இந்த 4 பேர் தான் அவங்களோட batsman. Captain Ben Stokes obviously, Ben Stokes, Jacob Bethell and Chris Woakes, இவங்க 3 பேரும் ஆல்ரவுண்டர். இல்லை பென் ஸ்டோக்ஸும் Jacob Bethell batting allrounder. Batting தான் அவங்களோட பிரைமரி ஜாப். தேவைப்படாதான் போலிங் போடுவாங்க. வேற கிறிஸ் வோக்ஸ் வந்து போலிங் ஆல்ரவுண்டர், மெயின் ஜாபே போலிங், அப்புறம் தான் அவர் பேட்டிங் பண்ணணும். ஸோ இந்த 3 ஆல்ரவுண்டர், 2 wicket keeper, Ollie Pope and James Smith, 2 பேருமே very good keeper batsman. Bowlers going to take wickets. இங்கே தான் ரொம்ப இன்எக்ஸ்பீரியன்ஸ். 4 ஃபாஸ்ட் bowler எடுத்திருக்காங்க. ஒன்று ஜேமி ஓவர்டன், அவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், சிஎஸ்கேக்கு விளையாண்டவர். T20 வச்சு நீங்கள் இதில் கம்பேர் பண்ண முடியாது. It's very good test match bowler also. ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் கவுண்ட் எப்படி சொல்கிறீங்க, கவுண்டிலும் நிறைய விக்கெட் எடுத்திருக்காரு 4 4 மேட்ச்லலாம். மெயின் ஜாப் our has to take wicket, அது எப்படி பண்ண போறாரு பார்க்கணும். ஃபாஸ்ட் பாலர் வந்து பிரைடன் காஸ், அவர் ரைட் ஆம் ஃபாஸ்ட் பாலர், 30 வயசு ஆச்சு. அவர் 5 டெஸ்ட் விளையாடிருக்காரு, 27 விக்கெட் எடுத்திருக்காரு. 5 விக்கெட் ஆல் ஒரு வாட்டி, 10 விக்கெட் ஆல் ஒரு வாட்டி எடுத்திருக்காரு டெஸ்ட்டில். இந்த 2 பேர் தான் அட்டாக் போட போகிறாங்க. அண்ட் ஜேம்ஸ் குக், அவர் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருக்கார். அவர் வந்து எசெக்ஸ் கவுண்டிக்கு விளையாடுறாரு. அவர் 18 விக்கெட் எடுத்தார் ஒரு சீசனில் கவுண்டிக்கு. ஆமாம், right arm fast bowler James Cook. Test match experience அவ்வளோ கிடையாது. நாலாவது ஃபாஸ்ட் பவுலர் பார்த்தீங்கன்னா ஜோஷ் டங். ஆமாம், அவருக்கு 28 வயசாவது, ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர். அவர் வந்து 3 டெஸ்ட் மேட்ச் விளையாடிருக்காரு, 12 விக்கெட் எடுத்திருக்காரு ஆல்ரெடி. 2017 தான் கவுண்டி சர்க்கியூட்டுக்கு வந்தார். அவர் வொர்செஸ்டர்ஷயருக்கு விளையாண்டார். வந்த சீசன்லேயே 48 விக்கெட் எடுத்துட்டாரு கவுண்டியில். ஆமாம், ஆனால் அதுக்கப்புறம் injury prone, 1 year injury ஆயிடுச்சு. இவங்ககிட்ட இன்ஜுரி ப்ரான், இந்த ஆண்டர்சன் பிராட் இல்லைனாலும் Gus Atkinson, Jofra Archer, Mark Wood, இந்த 3 பேருமே இன்ஜுரி கன்சர்ன். இல்லைன்னா அவங்களாம் இருந்திருப்பாங்க டீமில், டெஸ்ட் டீமில். அவங்க 3 பேருமே இல்லை. ஜோஃப்ரா ஆர்ச்சர் இல்லை, வுட் இல்லை, கஸ் அட்கின்சன் இல்லை. ஸோ ரிலேட்டிவ்லி இன்எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னர் தான். ஏன்னா இங்கிலாந்தில் எல்லாமே over cost condition, cloud cover இருக்கும், திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும். அண்ட் பேசருக்கு தான் completely seam bowling and fast bowling தான் it will help, swing bowling and seam bowlingக்கு. அதனால் ஒரே ஒரு ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னர் இவங்ககிட்ட ஷோயப் பஷீர். அவருக்கு 22 வயசு ஆகுது. அவர் வந்து ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர். ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவிலே வந்து விளையாடிருக்காரு போன வருஷம். ஆமாம், February 2024 இந்தியாவுக்கு வந்து விக்கெட்ஸ்லாம் அவர் எடுத்திருக்காரு. அவர் இது வரைக்கும் இந்த போலிங் அட்டாக்லேயே எக்ஸ்பீரியன்ஸ் அவர் தான். 16 டெஸ்ட் மேட்ச் விளையாடிருக்காரு, 58 விக்கெட் எடுத்திருக்காரு, 5 விக்கெட் ஆலே 4 டைம்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ இதுதான் இவங்களோட bowling line up. Anderson, Stuart Broad இல்லை. ஸோ டெஸ்ட் மேட்சோட ப்ரிவியூ பற்றி நான் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது, வேலைக்கிழமை எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு 4 பேட்ஸ்மேன், 3 ஆல்ரவுண்டர், 2 விக்கெட் கீப்பர், 4 fast bowler, ஒரு ஸ்பின் அட்டாக். மொத்தம் 14 பேரோட போயிருக்காங்க. 14 பேர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க கண்ட்ரி தானே இது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா போலிங் அட்டாக் இப்படி தான் இருக்கும். Most probably Josh Tongue and Brydon Carse தான் அட்டாக் போடுவாங்க. கிறிஸ், ஏன்னா 2 பேருமே வந்து fast bowling, real fast bowling ஆகட்டும். அண்ட் கிறிஸ் ஹோப்ஸ் வந்து சீமை ரொம்ப பிலீவ் பண்ணுறாரு. ஒன் டவுன் சேஞ்ச் வருவார் அனைமா நம்பர் 3 பவுலராக. Chris Woakes he will move the ball here and there. And Ben Stokes நான் சொல்ல வேணாம், உங்களுக்கு தெரியும் how good bowler is. And Shoaib Bashir, இந்த 5 பேர். ப்ளஸ் பேட்டிங் ஆர்டரில் ஜேக்கப் பேத்தல் விளையாடவரா என்னன்னு தெரியல. அது பிளேயிங் லெவன் வரும்போது நான் சொல்கிறேன். ஜேக்கப் பேத்தல் விளையாண்டார்னா அவரோட போலிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் I don't, அவருக்கு அநேகமாக சான்ஸ் இருக்காது டாப் 6ல். ஏன் என்னன்னு அப்புறம் சொல்கிறேன் அவங்க பேட்டிங் பற்றி பேசும்போது. ஸோ இதான் என்னோட opinion. This is the best time. இந்தியாவுக்கும் பேட்டிங் கொஞ்சம் வீக்காக இருக்குது, அவங்களுக்கு போலிங் வீக்காக இருக்குது. ப்ரிவியூல இன்னும் நிறைய விஷயம் பேசுகிறேன் நான். இப்போ பிச் என்ன பண்ணும், யார் பேட்டிங் ஆடுற, யார் யார் என்ன பண்ணுவாங்கன்னு. ப்ரிவியூ பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.